ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்பொழுது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஆறு வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கு விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது mesham முதல் ரிஷபம் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு எடுத்துக்கொள்ளும். மேஷ ராசிக்கு மூணில் இருந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நான்குக்கு, அதாவது அக்டோபர் மாதம் திருக்கணித பிரகாரம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி அடைகின்றார். நாளிலே உச்சமடைகின்றார். உங்களுடைய ராசிக்கு அவர் ஒன்பது பன்னெண்டு குடையவராகி அவர் உச்சமடைவதனால் ஒன்பதாம் மீட்டருக்கு அவர் எட்டிலே மறைந்தாலும் உச்சபலம் என்பதனால் பாகிஸ்தானத்திற்கு ஒரு குறைபாடு இருக்காது. அதேவேளை நாளில் நான்கிலே அவர் உச்சமடைவதனால் சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான முன்னேற்றமான அதிர்ஷ்டகரமான லாபகரமான பெண்களுக்கு அமையும் என்பது தெளிவு. காரணம், கடகம் நான்காம் வீடு பெண் ராசி, அங்கே உச்சமடைவதால் உடல் ஆரோக்கியம், சொத்து வாங்குவது, மதிப்பு மரியாதை, அந்தஸ்து கௌரவம், வீடு வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசம் செய்வது, வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, தங்க நகை எவ்வளவுதான் நாளுக்கு நாள் விலை ஏறி கொண்டு போனாலும் அதை வாங்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் குறிப்பாக பெண்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். நான்கிலே உச்சமடைகின்ற குரு பகவான் நிச்சயமாக உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு சிறு சிறு சங்கடங்கள் வந்தாலும் பெரிதான சங்கடங்கள் வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இடமாற்றங்கள் பலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் சிறந்து படிக்கலாம். பல பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனமாக சொத்து சுகங்களோ அல்லது உங்களுக்கு தேவையான பாகங்களோ அண்ணன் தம்பிகையிலிருந்தோ உங்களுடைய பெரியவர்கள் இருந்தோ அல்லது மூதையர்கள் சொத்துக்களோ இவ்வளவு நாள் சரியான நீங்கள் எதிர்பார்த்து வராமல் போன பாகங்கள் இந்த வக்கரப்பயிற்சி காலத்திலே, அதிசார வக்கரப்பயிற்சி காலத்திலே நிச்சயமாக பெண்களுக்கு வரும் என்பது நம்பலாம். இவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்துக்கும் எட்டாம் வீட்டிற்கும், ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டிற்கும், ஒன்பதாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டிற்கும் கிடைக்கின்றது. எட்டாம் பார்வையை கிடைப்பதனால் ஒரு சில சங்கடங்கள் நேரலாம். இருந்தாலும் செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் அங்கு ஆட்சி பெற்று இருப்பதினால் அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி முதல் மாதம் முழுமையாக குருவினுடைய சஞ்சாரம் முடிகின்ற வரை அவர் அங்கே இருக்கின்றார். அதனால் எட்டாம் வீடு கெடு கெடுபலன்களுக்கு பதிலாக அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் தரக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் பூரணமாக உள்ளது. எல்லா விதமான நன்மைகளும் எட்டாம் வீட்டிற்கு மூலமாக கிடைக்கும். எதிர்பாராத தனப்பிராப்தியோ, கடந்த காலத்தில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கோ போட்ட திட்டங்களெல்லாம் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் கூடி வரும். அடுத்தபடியாக அவருடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. பத்தாம் வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதனால் பலர் சொந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏற்கனவே வேலை செய்திருப்பவர்கள் இடமாற்றங்கள் வரலாம், அல்லது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு நீங்கள் புதிய தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அதற்காக கடன் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அவர் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதனால் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். பலர் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு முயற்சிக்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றங்கள் வரும். அதனால் நீங்கள் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டோ அல்லது குடும்பத்தோடு வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பல மேஷராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. அதே நேரத்தில் அவர் யோகாதிபதியாகி பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். மதிப்பு, மதிய மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழெல்லாம் வளரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அடுத்தபடியாக அவருடைய பார்வை பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ஏற்கனவே மேஷராசிக்காரர்களுக்கு இளைய பருவத்தினருக்கு இருபத்தைந்து முப்பது வயதுக்குள்ளே இருப்பவர்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனி ஒரு சில சங்கடங்களை தரும். ஆனால் தற்காலிகமாக குருவினுடைய பார்வை அங்கே கிடைப்பதினால் அது அத்தனையுமே உங்களுக்கு கட்டுப்படுத்தும். எந்த விதமான சங்கடங்களும் வராது. குறிப்பாக பன்னெண்டிலே பார்ப்பதனால் பலருக்கு இடமாற்றங்கள் இளைய பருவத்தினருக்கு படிப்புக்காகவும் முதலிலே சொன்னது போல படிப்புக்காகவும் வேலைக்காகவும் முயற்சி செய்கின்றவர்கள் வெளி மாநிலங்களோ அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு பிரமாதமாக இருக்கும். உங்களுடைய முழு எண்ணங்கள் கட்டாயம் நிறைவேறும். நாலாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகன வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அவர் பாக்யாதிபதி என்ற காரணத்தினால் பன்னெண்டாம் வீட்டிற்கு அவரே சொந்தக்காரராகி அவருடைய பார்வை அங்கே கிடைப்பதினால் அவரும் பத்து பதினொன்று கூடியவர் என்பதால் தர்ம கர்மாதி யோகம் என்கின்ற மேஷராசிக்கு ஒன்பதும் பத்தும் தொடர்புடையதால் அந்த தர்ம கர்மாதி யோகமும் உண்டாகும். அதன் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் லட்சுமி கடாட்சமும் கட்டாயம் உண்டாகும். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போலும் உங்கள் வயதிற்கேற்றார் போலும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கேற்றார் போல் இந்த பன்னெண்டாம் வீட்டு பலன் பலவிதமான அற்புதமான பலன்களை உங்களுக்கு செய்யும். பல வகையில் லாபங்களும் பலவிதமான தனப்பிராப்தியும் வரும். அதற்கேற்றார் போல் அத்தனை செலவுகளும் ஆகிவிடும். அத்தனை செலவுகளும் நீங்கள் சுபவீரிய செலவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த தர்ம கர்மாதி யோகம் உங்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்களையும் பதவி உயர்வும் பண உயர்வும் நிச்சயமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தரக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு.
ஆக அவருடைய பார்வை பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் ஏழரை சனியினுடைய தாக்கம் பெரிய அளவிலே கட்டுப்படுத்தப்படும். பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே தெளிவான உண்மையாகும். ஆக இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன் கடந்த மூன்றிலே இருந்ததை காட்டிலும் நான்கிலே அவர் உச்ச பலத்துடன் இருக்கின்ற காரணத்தினால் அவர் சஞ்சாரம் நான்காம் வீட்டின் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. அதே அதே வேளையில் இந்த இடைப்பட்ட காலத்தில் பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்களும் கட்டாயம் உண்டு. அதற்காக ஒரு சில கடன்கள் வாங்கலாம். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். கணவன் மனைவிக்குள் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். கணவனும் மனைவியும் சேர்ந்து வேலை பார்ப்பதாக இருந்தாலும் அல்லது ஒருவர் வேலை பார்ப்பதாக இருந்தாலும் பணியில் இடமாற்றம், பதவி உயர்வு வரும். தற்காலிகமாக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் வரலாம். குறிப்பாக முன்னோர்களுடைய சொத்து உங்களுக்கு வராமல் இருந்தால், குறிப்பாக பெண்களுக்கு முன்னோர்களுடைய சொத்துக்கள் தாய் வீட்டு சீதனங்களாக வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஆக குறுகிய காலம்தான் அவர் நான்கிலே உச்சமடைந்திருந்தாலும் பலவிதமான நன்மைகள் மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. ஆக மேஷராசிக்காரர்கள் இந்த குரு தற்காலிக அதிசார குரு பயிற்சியை தாராளமாக வரவேற்கலாம். மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். முதலில் சொன்னது போல உடல் ஆரோக்கியம், உள்ள சந்தோஷம், தனப்பிராப்தி, இடமாற்றம், பொருளாதார உயர்வு என்ற சகல விதமான சௌபாகியங்களும் மேஷராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய்க்கு இந்த குருவினுடைய பார்வை முழுமையாக அதிசாரம் காலம் முழுவதும் கிடைப்பதினால் உங்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கோ மகானுடைய ஜீவசமாதிக்கோ சென்று வணங்குவதனால் பலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கைமேல் வரும் என்பதே இந்த குரு பெயர்ச்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டு முறையாகும்.